ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் குருமா தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே சோம்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கணும் இதை நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா இஞ்சி பூண்டை வந்து இடித்து சேர்த்துருக்கேன் தட்டி. நீங்கள் மிக்சியில் கூட நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இதை இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கணும். இது கூடவே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா காய்கறி சேர்த்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது இருந்தால் நீங்கள் கேரட் கூட தனியாக சேர்த்துக்கலாம். இல்லை என்கிட்ட பீன்ஸ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா அது கூட தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். ஸோ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த காய் வந்து நல்லா வேகணுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் மசாலா பவுடரில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மல்லித்தூள். மற்றதெல்லாம் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறமா நல்லா தண்ணி சேர்த்து காய்கறி நல்லா வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா மிக்சி ஜாரில் ஒரு 20 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா 10 பாதாம் பருப்பு சேர்த்து 2 ஏலக்காய் நீங்கள் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நான் 2 ஏலக்காய் சேர்த்துட்டேன். அப்புறமா கொஞ்சமாக கசகசா சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாதாம், முந்திரி பருப்பு சேர்க்கும்போது தேங்காய் எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நம்ம சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 மினிட்ஸில் நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சப்பாத்திக்கு, இட்லிக்கு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மல்லித்தழை தூவி இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் வெஜ் குருமா ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் நிறைய குக்கிங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.